கேக்குறாங்கன்னா, இந்த தர்காவுக்கு போறாங்க இல்லையா, அதை பத்தி மார்க்கம் என்ன சொல்லுது ஒண்ணு. ரெண்டாவது, முஹர்ரம் மாசத்துல ரொட்டி சுட்டு கொண்டே கடல்ல கொண்டே விடுவாங்களாம், அது விடலாமான்னு கேக்குறாங்க. இப்ப வந்து ஃபர்ஸ்ட் தர்காவை பத்தி எடுத்துக்கிறோம். இந்த தர்காவுக்கு போறவங்க எதன் அடிப்படையில போறாங்கன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் வந்து கபர்களுக்கு ஜியாரத்து செய்வதை முன்னால் தடுத்திருந்தேன். குன்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், கபறுகளை ஜியாரத்து பண்ணுவதை நான் தடை செய்து இருந்தேன். ஃபஸூருஹா, இப்ப நீங்க ஜியாரத்துக்கு போங்க. ஃபஇன்னஹா துதக்கிருல் ஆகிரா, அது வந்து மறுமையை உங்களுக்கு ஞாபகப்படுத்தும். இது ரசூலுல்லாஹ்வுடைய hadees. இது சரியான செய்தி. நபிகள் நாயகம் சொன்னாங்க, கபருஸ்தானுக்கு போக கூடாதுன்னு முதல் தான் தடை போட்டு வச்சிருந்தேன், இப்ப நான் அந்த தடையை நீக்கிட்டேன், நீங்க போங்க. ஏன் போங்க? அது வந்து மறுமையை மௌத்தை ஞாபகப்படுத்தும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் நாங்க தர்காவுக்கு போறோம், ஜியாரத்துக்கு போறோங்கிறாங்க. நல்ல விளைக்கிறேன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத்துக்கு போறதை நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. அது உண்மை, போகணும். எதுக்காக வேண்டி போக சொன்னாங்க? மௌத்தை ஞாபகப்படுத்தும்னு சொன்னாங்க, மறுமையை ஞாபகப்படுத்தும்னு சொன்னாங்க. இது எங்க ஞாபகப்படுத்தும்? எந்த கபூர்ல போனால் இந்த ஞாபகம் வரும்? கபூர்ஸ்தான் இருக்க, நம்ம வாப்பா அம்மாவெல்லாம் அடக்கம் பண்ணி வச்சிருக்கிறாங்களே, அந்த கபூர்ஸ்தானுக்கு போனோம்னு சொன்னா, ஆஹா அவங்க எல்லாம் போயிட்டாங்க, இவங்க எல்லாம் போயிட்டாங்க, நம்ம எல்லாம் ஏமாத்துறோம், அந்த தலைவர் போயிட்டாரு, முத்தவள்ளி போயிட்டாரு, இப்படின்னு நம்ம நினைத்தோமையானால் நமக்கு என்ன பயம் வரும்? நீங்க கபூர்ஸ்தான் கிட்ட போய் நின்று பாருங்க, மூத்து பயம் வருமா வராதா? நம்ம ஊர்ல உள்ள மக்கள் அடக்கம் பண்றாங்களே கபூர்ஸ்தான், அதுல போய் நின்றா உங்களுக்கு மௌத்துடைய பயம் வருமா வராதா? வரும், எல்லாருக்கும் வரும். அப்ப கபூர்ஸ்தானுக்கு போனால் ரசூலுல்லாஹ் எதுக்கு அனுமதிக்கிறாங்க? அங்க போய் துவா செய்யறதுக்கு அனுமதிச்சாங்க? இல்ல, கபருக்கு போறதை நான் அனுமதிக்கிறேன், ஏனென்றால் அது மௌத்தை ஞாபகப்படுத்தும். நம்ம கபருக்கு போற நோக்கமே என்ன? மௌத்தை ஞாபகப்படுத்திக் கொள்வதற்கு தான். அப்ப நம்ம கபர்ஸ்தானுக்கு போகலாம். நம்ம ஊர்ல உள்ள கபர்ஸ்தான் இருக்குல்ல, MKP நகர் பள்ளிவாசல் இருக்கு, கபர்ஸ்தான் இருக்காங்க இருக்கா? அந்த கபர்ஸ்தானுக்கு போனீங்கன்னு சொன்னா அது போய் பார்த்தோம் நமக்கு என்ன செய்யும்? மௌத்துடைய யாவும் வரும். அதுக்கு ஒரு துவாவையும் சொல்லி தந்தார்கள். என்ன துவா? அஸ்ஸலாமு அலைக்கும் தியார கோமின் மூமினின், மூமின்களே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டுமாக. அன்தும் சலஃபுனா, நீங்க முன்னாடி போயிட்டீங்க. ஓ நகுனு பில் அசர், நாங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறோம். ஓ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லலாஹிகூன், நாங்களும் இன்ஷா அல்லாஹ் பின்னாடி வந்து உங்களோட சேர போறோம் இப்படின்னு துவா செய்ய சொன்னாங்க. அப்ப கபர்ஸ்தான்ல போய் நின்று கொண்டு என்ன சொல்லணுமா? நீங்க கொஞ்சம் முந்திக்கிட்டீங்க, நாங்க கொஞ்சம் பிந்திக்கிட்டோம், அவ்வளவுதான், இதை சொல்லிட்டு வரணுமா? அப்ப ஜியாரத்துல வழங்குது அவங்களுக்கு இதுதான். இப்ப தர்காவுக்கு போறோமே, அது ஏன் போறோம்? தர்காவுல போனா யாருக்காவது மூர்த்தி ஆகும் வருமா?
வரவே வராது. அந்த அத்தரு, அந்த நறுமணம், ஆம்பளை பொம்பளை கலந்து நிக்கிறது, அதெல்லாம் பார்க்கும்போது என்ன செய்யும்? இந்த உலகத்துல இன்னும் கொஞ்சம் வாழணும்னு ஆசை வருமே தவிர யாருக்கு மௌத்தியாகம் வராது. பக்காவான பில்டிங்கும் அந்த நறுமண புகையும் அதெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு மௌத்துடைய அச்சம் அந்த தர்காவுல போய் என்னைக்காவது வந்திருக்குதா? நீங்க தர்காவுக்கு கடந்த காலத்துல போயிருப்பீங்களே, யாராவது தர்காவுல போகும்போது பதட்டமோ ஒரு பயமோ, நம்மளும் மௌத்தாயிருவோம், இந்த அவுலியா மாதிரி நம்மளும் போயிருவோம் அப்படி ஆகும் வருது. கபருஸ்தானுக்கு போனா வருது, தர்காவுக்கு போனா வராது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கபருஸ்தானுக்கு போறதுக்கு தான் ஜியாரத்துன்னு சொன்னாங்க. அதுக்கு போனா தான் நமக்கு மௌத்தியாவும் வரும். கட்டடம் கட்டலாமா? ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க. பூசலாமா? அதை தடுத்திருக்கிறாங்க. விழா எடுக்கலாமா? அதை தடுத்து விட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஹா ரசூல் லா தஜாலு கப்ரி வசன யோபத், என்னுடைய கபரை ஒரு வணக்கஸ்தலம் ஆக்கிவிடாதீங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹும்ம லா தஜால் கப்ரி ஈதா, இறைவா என்னுடைய கபரை ஒரு திருவிழா நடக்கிற இடமா ஆக்கிறாதே அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மௌத்தாவுறதுக்கு 5 நாள் இருக்கும்போது என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய சக்கராத் நேரம் 5 நாள்ல மௌத்தா போக போறாங்க. அந்த நேரத்தில் சொன்னார்கள், லானல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர் அம்பியாஹி மசாஜித், நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை எல்லாம் தர்காக்களாக ஆக்கி விட்டார்களே, அவங்களை அல்லாஹ் நாசமாக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்ப தர்கா கட்டுவது வந்து அல்லாஹ்வுடைய கோபத்தையும் அல்லாஹ்வுடைய சாபத்தையும் பெற்றுத் தரக்கூடிய காரியம். மருமகன் அலிய கூப்பிடுறாங்க, அலியே போய் எல்லா கபரையும் இடிச்சிட்டு வா, கட்டப்பட்டிருக்கிற கபரை எல்லாம் இடிச்சிட்டு வான்னு அனுப்புறாங்க. அப்ப நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் தர்கா கிடையாது. இன்னைக்கு கூட நீங்க போங்க, ஹஜ்ஜுக்கு போங்க, மதீனா பக்கம் போங்க, அபூபக்கருக்கு தர்கா இருக்கா? உமருக்கு தர்கா இருக்கா? உஸ்மானுக்கு தர்கா இருக்குதா? பத்ர்ல கொல்லப்பட்ட சஹாபாக்கள் இருக்காங்களே, பத்ர் போர்க்களத்துக்கே போங்க, அவங்களும் அடக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்குள்ள கட்டப்பட்டு வச்சிருக்கிறாங்களா? அவங்களுக்கு இந்த பத்ர் சஹாபாக்களை விட இந்த அவுலியாக்கள் பெரிய ஆட்களா? அவங்களுக்கு என்ன கிடையாது, தர்கா கிடையாது. உஹதுல ஷஹீதானவங்கள அவங்களுக்கு தர்கா இருக்கா? அபூ ஹுரைராவுக்கு தர்கா இருக்கா? இப்னு அப்பாஸுக்கு தர்கா இருக்குதா? இப்னு உமருக்கு தர்கா இருக்குதா? ஆயிஷா நாய்க்கு தர்கா இருக்குதா? அப்ப தர்காங்கிறது இவங்க பின்னாடி இவங்க உண்டாக்கிட்டு இருங்க. இன்னைக்கு நீங்க அரபு நாட்டுல போனீங்கன்னா பார்க்க இயலாது. ரசூலுல்லாவுக்கு மட்டும் இந்த பள்ளிவாசல ஒட்டி இருக்கிறதுனால அதுக்குள்ள ஒரு டூம் மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஏன் அதை அடைச்சு வச்சிருக்கிறாங்க? திறந்து போட்டிருந்தாங்கன்னு சொன்னா மண்ணள்ளிக்கிட்டு வந்து திண்டுனா எடுத்துட்டு வருவாங்க. ஆமா, எதுக்காக பண்ணிவிட்டா இப்ப அதை இரும்பு வேலி போட்டு அடைச்சு வச்சிருக்கலாம், ஓட்ட வழியா தான் பார்க்க இயலும். அதை செய்யாம இருந்தான்னு வைங்க, ஜம்ஜம் தண்ணி ஒரு கேன்லையும் மண்ணு ஒரு கேன்லையும் கொண்டு வந்துருவாங்க. இவங்க போறவன் கடைசியில கிணறா போயிடும்.
அதுக்காக என்ன பண்ணிவிட்டான், உள்ள யாரும் போகக்கூடாதுன்னு அதுக்காக கட்டி வச்சிருக்கான். தர்காவை கட்டி வைக்கல. எதுக்கு கட்டி வச்சுக்கிறான்னு கேட்டா, அந்த மண்ணை புனிதம் வீடு கட்ட போறேன்னு என்ன செய்வான், ஆள் ஆளுக்கு 5-6 டன்னு தூக்கிட்டு வந்துருவானுவ. ஒவ்வொருத்தரும் மண்ணை இறக்கிட்டு வந்தா என்ன கதிக்கு ஆகுறது? அப்புறம் இந்நேரம் ஒரு 1000 மீட்டர் கீழே போயிருக்கும். அப்ப அந்த மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் அதை ஒரு கட்டடத்துல கவர் பண்ணி வச்சிருக்கானே தவிர தர்காண்டு கூடு எடுக்கிறதுக்காக கவர் பண்ணி வைக்கல. பாதுகாக்கிறதுக்காக வேண்டி, அதை மண்ணை எடுத்துட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கலாம். அவ்வளவுதான் அங்க நடந்திருக்கு. வேற யாருக்கும் எந்த சஹாபிக்கு என்ன இல்ல. இன்னும் சொல்ல போனா அவங்க அடங்கின இடமே தெரியாதுங்க. பத்ருல போனீங்கன்னா இவர் தான் இந்த இடத்துல இவர் இறங்கிறாரு, இந்த இடத்துல இவர் இறங்கியிருக்காருன்னு சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. அதுவே மறைக்கப்பட்டு போச்சு. அதனால தர்காக்கள் என்பது இஸ்லாத்துல கிடையாது. கபருஸ்தானுக்கு போவது என்பது இஸ்லாத்துல உண்டு. போங்க, போய் கபருஸ்தானுக்கு போய் பாருங்க, அங்க போய் சலாத் சொல்லுங்க, உங்களுக்கு மௌத்துடைய யாவும் வரும். மௌத்து யாவும் வந்தா என்ன செய்வோம்? நம்ம நல்லா நடப்போம். மௌத்துடைய பயம் வந்தா தொழுவோம், மௌத்துடைய பயம் வந்தா நோன்பு வைக்குவோம், மௌத்துடைய பயம் வந்தா தான தர்மம் செய்வோம். அதுக்காக வேண்டி மார்க்கத்தில் அனுமதி.
அஸ்ஸலாமு அலைக்கும். தர்காக்கு போறாங்க, நியத்து கட்டுறாங்க, மசார்லாம் சுத்தி வராங்க, அது சரியா?